ஒரு விஷயம் இருக்குது, நீ ஒரு உணவை சாப்பிடணும்னா சமைச்சாதான் சாப்பிட முடியும், இப்படி ஒரு கூற்று இருக்குது. ரெண்டாவது, நம்ம ஒரு பால் நம்மளுக்கு வேணும்னா, நம்மளுக்கு பால் வேணா இப்ப நம்ம வந்து ஒரு மாடோட மடியில தான் பால் கறக்க முடியும், வாழை பிடிச்சில் தான் நம்மளுக்கு பால் வருமா இப்படின்ற ஒரு கூட்டலாம் இருக்கு. இதை எடுத்துட்டு போய் நம்ம அதுக்கு செட் பண்ணி பார்க்கலாம்னா செட் பண்ணி பார்க்க கூடாது. ஒரு விஷயம் இப்ப எல்லாரும் என்னன்னா, இதை ஒப்பு வச்சு எப்படி நீ ஒரு மாட்டோட மடியில இருந்து நீ பால் கறப்பையோ அதே போல தான் நீ இறைவன்றதை நீ புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சா நீ கோயிலுக்கு போகலாம், நீ பக்தி பண்ணலாம், யோகம் பண்ணலாம் இப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுவும் அதுக்கு ஒப்பானா கிடையாது. ஏன்னா நீங்க அவன் கேட்டது இறைவன்ற ஒரு பொருளை உணரணும்னு, அந்த உணர்வுன்றது எல்லாமே தான் இருக்குது.
ஆமா.
அது வெறும் பாலா மட்டும் கிடையாது. நீங்க அப்படி பால் தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப அது ஒண்ணு தனியா தான் போகும்.
கண்டிப்பா.
தனியா போயிட்டு நீங்க சொல்ற வார்த்தை எல்லாத்தையும் நீக்கமற நினைச்சுக்கிறது இல்லைன்னு அர்த்தம்.
நம்மளே அத சொல்லிட்டு இல்லன்னு சொல்லிடலாம்.
ஆமா, நீங்களே நீக்கமற நெஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த நிறைஞ்சதை அவன் இங்க இருக்கிறதுல கேட்கறாங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நம்ம கொடுக்கணுமே தவிர்த்து ஏற்கனவே ஒரு விஷயம் பழக்கமா இருக்கணும், எல்லாரும் செய்யற விஷயம் நம்மளும் கை காட்டக்கூடாது. நம்ம அதை கை காட்டிட்டு அதுக்கு முன்னுதாரணம் நம்ம சொல்றோம். நீ ஒரு மாடு இருந்தாலும் அந்த மாட்டுல மாட்டோட மடியை கறந்தா நீங்க பால் வரும், வாழை பிடிச்சிட்டா பால் வருமா, இல்ல உடம்ப தடவுனா பால் வருமானா பால் வேணும்னா தான் நம்ம மாடி பிடிச்சிருக்கணும்.
ஆமா.
எனக்கு அன்பு வேணும்னாலும் எனக்கு அதோட அரவணைப்பு வேணும்னாலும் எங்க தடவுனாலும் அதுக்கு சந்தோஷம் வரும்.
கண்டிப்பா.
புரியுதா சொல்றேன்? இப்ப எங்க ஆமா, எனக்கு தேவை அந்த அரவணைப்பு தான் தேவை.
அது நம்மளோட அரவணைப்பா இருக்கும்.
எனக்கு அந்த அரவணைப்பு தான் நான் கேட்டேன். இப்ப அந்த அரவணைப்பு வேணா எங்க தடவுனாலும் அதுக்கு சுகம் இருக்கும். வாழை பீஸ் தடவுனாலும் அது இன்பமா இருக்கும், மடியை பீஸ் தடவுனாலும் இன்பமா இருக்கும், தலையில கை வச்சு தடவுனாலும் இன்பமா இருக்கும். ஏன்னா அந்த இன்பம்ன்றது அந்த சுகம்ன்றது தான் அந்த இறைவோட தன்மை.
உண்மைங்க.
அதுக்கு பேர் தான் அன்பு. அன்புன்றது எல்லாத்துக்கும் இருக்குதான். அந்த அன்பு உங்ககிட்ட அதீதமாகணும். அந்த அன்பு உங்ககிட்ட அதீதமான எந்த பொருளையும் நீ வணங்கலாம், எல்லா பொருளையும் அன்பு காட்டலாம், எல்லாருக்கிட்ட எல்லா பொருளையும் அறிவு எடுத்துக்கும்.
நிச்சயமா.
நம்ம அறிவை தான் அறிவு வந்திருக்கிறோம். வேற இல்ல, அந்த அறிவுன்றது எல்லாத்துக்கும் ஆமா இருக்குது. இப்ப என்ன இருக்குது எல்லாமே ஆற்றல். நீ ஒரு ஆற்றலின் வடிவம், உனக்கு இன்னொரு ஆற்றலோட தன்மை உனக்கு புரியணும். அப்ப அது புரியணும்னா உங்ககிட்ட அன்பு வரணும். அன்பு வந்தா எல்லா பொருளுமே உன்னோட. இப்போ அன்பு அதிகமாகி போய் ஒருத்தன் புலிக்கிட்டு ஜாலியா விளையாடுறாங்க, சிங்கத்துக்கிட்ட இவர் எப்படி இருக்கிறான், ஒரு பாம்போட எப்படி கனெக்ட் பண்ண முடியும்?
கண்டிப்பா. ஆமா.
கனெக்ட் பண்ண முடியாது அவனால. அன்பானதாலே கனெக்ட் பண்ணிட்டான்.
அன்புதான் அந்த மிராக்கள காட்டுது.
ஆமா, அன்புன்னு தான் அந்த விஷயத்தை மாத்துது. இப்ப இதுதான் நீங்க எல்லாரும் கேக்குறீங்க. இப்ப எவ்வளவு ஒருத்தர் கடினமா ஒருத்தர் இருந்தா கூட அவன் எப்படிங்க இவ்வளவு கடினமா எப்படி என்ன போறதுக்கு அன்பா ஆயிட்டு அவன்கிட்ட நீ அந்த அன்பான விஷயத்தை நீ பேசணும், அந்த அன்பு நீ அவன்கிட்ட வெளிக்காட்டினா அவன் உங்ககிட்ட அன்பாயிடுவான். உண்மைதானே? இப்ப அந்த அன்புன்ற ஒரு பொருள் கண்ணுக்கு தெரியாது, அது உருவமா கிடையாது, புரியுதா?
நிச்சயமா.
அது உணர்வா மட்டுமே இருக்குது. அந்த உணர்வுன்ற ஒரு பொருள் தான் இங்க அனைத்துமா இருக்குது. அது நீங்க அந்த உணர்வு கடினமாகி போய் தான் ஜட பொருளாகவும் ஜீவராசியாகவும் மனிதனாகவும் அண்டங்கள் அணுக்களாகவும் இருக்குது. அது அந்த தன்மையிலும் இருக்குது. உன் கண்ணுக்கு தெரியாம வெறும் உணர்வாகவும் இருக்குது. அது உங்ககிட்ட வெளிப்படுது பாரு, அன்புன்ற ஒரு விஷயம். அதுதான் ஒரு மனிதன் கிட்ட இருக்குது, அது ஒரு ஜீவராசி கிட்ட, ஒரு ஜட பொருள் எல்லாத்துக்கிட்டுமே இருக்குது. அப்ப இறைவன் நீக்க ஆமா நிறைஞ்சிரு, அன்பால் நிறைஞ்சிருக்கிறான் எல்லா இடத்துலயும் அப்படின்னு நம்ம உனக்கு போதிச்சா மட்டும்தான் அவனுக்கு அந்த ஆமா இல்ல அப்படின்னு அவனுக்கு புரியும்.
உண்மைங்க.
அப்ப இருக்கிறத நீங்க பண்ணலாம், நீங்க இதுக்கு நீங்க தான் போகணுமா அங்கதான் போகணுமா அப்படின்னு ஒண்ணு கிடையாது. இது அன்னைக்கு காலகட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாட ஒரு விஷயத்தை அவங்க பண்ணாங்க. அதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோன்றது நம்ம அறிவு சிறுமன் தான் எனக்கு கேட்ட சொல்லணும்.